செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மும்பையில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உச்சி மாநாடு குறித்து திரைப்பட இயக்குநர் சரஸ்வதி பல்கம் அளித்த பேட்டி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகம் சார்பில் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு விழா விழிப்புணர்வு பேரணி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மும்பையில் முதல் உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடான வேவ்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே ஒன்று முதல் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதன் முன்னோட்டமாக மத்திய அரசு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. வேவ்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாநாடு கற்றலுக்கான ஒரு சிறந்த அனுபவம் என்று கூறுகிறார் திரைப்பட இயக்குநர் சரஸ்வதி பல்கம். அவர் பேசும்போது,
ஸோ நமக்கு வந்து அனிமேஷன் ஃபில்ம் மேக்கர்ஸ் காம்படிஷன் வந்து நான் ஒரு கவர்மெண்ட்க்கு ஒரு ப்ரப்போசல் எழுதி கொடுத்தேன். Dancing Atoms Studio plus Ministry of Information and Broadcasting plus Prime Minister's Office, நாங்கள் எல்லாம் சேர்த்து இந்த அனிமேஷன் ஃபில்ம் மேக்கர்ஸ் காம்படிஷன் பண்ணோம். அதில் வந்து செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணிட்டு நைன்டீன் ஹண்ட்ரட் என்ட்ரிஸ் வந்ததுங்க. எல்லாம் வந்து எவ்வளோ அற்புதமான என்ட்ரிஸ் வந்ததுன்னா, நம்ம சின்ன சின்ன ஊர்லேருந்து எல்லாம் என்ட்ரிஸ் வந்தது. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அதெல்லாம் பார்த்து. நைன்டீன் ஹண்ட்ரட் என்ட்ரிஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ஜூரி எல்லாம் வந்தாங்க. அவங்க எல்லாம் திருப்பி திருப்பி பார்த்தாங்க. குவாலிட்டி எல்லாம் பார்த்தா ரொம்ப நல்ல குவாலிட்டி இருக்கு. சின்ன சின்ன பசங்க, sixteen years old, seventeen years old பசங்க எழுதாங்க. இந்த காம்படிஷன்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, animation, visual effects, virtual production and ஏஆர்விஆர்ல நாலு வெர்டிகல்ஸ்ல இந்த காம்படிஷன் இருக்கு. அதுல திருப்பி professionals, amateur and students. So இந்த எல்லா கேட்டகரிஸ்ல பார்த்தா அமெச்சூர்ஸோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. எதுக்கானா அவங்க with their heart just experimented and explored. இதை பார்க்கலாம், இது நம்ம பண்றது தான் வேணும்ன்ட்டு ரொம்ப நல்லா பண்ணாங்க. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா எழு- எழுதாங்க. அந்த நைன்டீன் ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, சும்மா ஒரு காம்படிஷன் மாதிரி இல்லை, இதுக்கு வந்து நம்ம நல்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும், எல்லாருக்கும் நம்ம கொடுத்து வைக்கணும். ஆனால் we should return back to the community அந்த ஒரு ஸ்பிரிட்ல வந்து அவங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய ஜூரி, அதுக்கப்புறமா மாஸ்டர் கிளாஸஸ் அமெரிக்காலேருந்து Academy Award winning people Guneet Monga, Shobu Yarlagadda, Arnav, Indu Ramchandani, Anu Singh, Farooq Donde, இவங்க எல்லாம் பெரிய அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு மாஸ்டர் கிளாஸஸ் கொடுத்து எல்லாம் இன்ஸ்பயர் பண்ணாங்க. இல்லை, நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க, நமக்கு வந்து ஃபைன் டியூன் பண்ணிட்டு அப்ப நம்ம கவர்மெண்ட் கிட்ட இதெல்லாம் ஷோகேஸ் பண்ணணும்ன்ட்டு. எவ்வளோ இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சுன்னா, எனக்கு பர்சனலி நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிட்டேன். எதுக்குன்னா நானே ஒரு ரைட்டர் டைரக்டர், இன்னொரு ரைட்டர் டைரக்டரோட மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு I felt like நானும் லேர்ன் பண்றேன், அவங்களும் லேர்ன் பண்றாங்க. So it is a fantastic learning experience. அதுவும் நம்ம Ministry of Information and Broadcasting and Waves team வந்து சூப்பர். எதுக்குன்னா ஒரு கவர்மெண்ட்டோட நம்ம வேலை பண்றோம்னா அது எப்படி பண்ணுவோம், எப்படி இருப்பாங்க, எனக்கு ரொம்ப லிமிடேஷன்ஸ் இருக்கா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இம்மீடியட்லி எதனா நம்ம கேட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் வருது, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடுது. ஸோ அதுவும் ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இப்போ வந்து நைன்டீன் ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட்ஸில் வந்து நமக்கு ஃபார்ட்டி டூ ப்ராஜெக்ட் ஃபைனலிஸ்ட்ஸ். அவங்க எல்லாம் ஃபைனலிஸ்ட் வந்து சின்ன சின்ன சிட்டிஸ், பெரிய சிட்டிஸ் எல்லாருலேருந்து வராங்க, பாம்பேக்கு வராங்க. ஜியோ சென்டர் மே ஃபர்ஸ்ட்லேருந்து மே ஃபோர்த் வரைக்கும் பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது வேவ்ஸ் அன்ட்டு, அங்கே எல்லாரும் வராங்க.
மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகத்தின் சார்பில் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகம் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நாடு முழுவதும் இந்த ஆண்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் தேசிய புள்ளியியல் அலுவலகம் சார்பில் இன்று ராமேஸ்வரத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மாவட்ட அலுவலர் அப்பாஸ் மற்றும் மாவட்ட புள்ளியியல் துறை துணை இயக்குநர் ஜெய்சங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இப்பேரணியில் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் தேசிய புள்ளியியல் அலுவலகம் திரட்டப்பட்ட தகவல்கள் தேசத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கு எவ்வாறு பயன்பட்டது, மது மற்றும் போதை எதிர்ப்பு, பெண் கல்வி, லஞ்ச ஊழல் எதிர்ப்பு, தூய்மை இந்தியா போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. பேரணியின் போது தெருமுனை பிரச்சாரம் மூலம் தேசிய புள்ளியியல் அலுவலகம் திரட்டும் ஆய்வுகளான சமூக பொருளாதார ஆய்வு, வேலையின்மை பற்றிய ஆய்வு, கல்வி மற்றும் சுகாதாரம், சுற்றுலா வளர்ச்சி, அமைப்புசாரா தொழில் நிறுவனங்கள் ஆய்வு, சேவைத்துறை ஆய்வு மற்றும் பதிவு செய்யப்பட்ட தொழில் நிறுவனங்கள் பற்றிய ஆய்வு, நகரங்களில் திரைப்படம் தயாரித்தல், விவசாயம் சார்ந்த புள்ளி விவரங்கள் போன்றவற்றை பற்றி அதன் உதவி இயக்குநர் ரத்தினம் அவர்கள் விளக்கி பேசினார்.
எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் வந்து மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த பேரணியை தொடங்கி வைக்கிறாங்க. இதனுடைய திட்டங்கள் யாவுமே மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், மக்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை தான் இங்கே சேகரிக்கப்பட உள்ளது. நமது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்து தேசிய மாதிரி ஆய்வுகள் வந்து மத்திய அரசு எடுத்தா மாநில அரசு பத்து எடுக்கும். இதனுடைய இரண்டு விவரமான விவரங்களையும் சேகரித்து மாவட்டத்தினுடைய திட்டங்களுக்கும் மாநில அரசினுடைய திட்டங்களுக்கும் மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது. திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சியில் துறையின் தமிழ்நாடு அரசும் சரி, அதனுடைய விவரங்கள் யாவுமே வந்து மத்திய அரசுடைய மோஸ்பிக்கு தான் அனுப்புறோம். மத்திய அரசினுடைய பணியாளர் இருக்கக்கூடியதும் மாநில அரசு இருக்கக்கூடிய திட்டங்களையும் ஒன்றாக சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். மக்கள் வந்து என்ன பண்ணோம்னா, உங்களுக்கு வீடுக்கு வரும்போது வந்து விவரங்கள் கேட்டு வர்றவங்களுக்கு சரியான விவரங்களை நீங்க டாக்டர்கிட்ட எப்படி வந்து விவரங்களை சொல்றீங்களோ அது மாதிரி உங்களுடைய குடும்ப பொருளாதார விவரங்களையும் உங்களுடைய வேலை பணி தொடர்பான விவரங்களையும் நுகர்வு விவரங்களையும் சரியான விவரங்களை நீங்க சொன்னீங்கன்னா அரசு வந்து எதிர்காலங்களில் நல்ல திட்டங்களை தீட்டுவதற்கு இந்த தரவுகள் மிகவும் பயன்.
இவ்விழாவில் தேசிய புள்ளியியல் அலுவலர்கள், மாநில புள்ளியியல் துறை அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சர்வதேச நடன தினத்தையொட்டி சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற உடலின் ஆரோக்கியம் குறித்த நடனக் கலைகள் தொடர்பான எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சிறகை விரித்து பறக்கத் தொடங்கும் பதின் பருவம் அதன் உற்சாகம் காரணமாக அனைவரின் விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. நேற்றைய தினத்தின் தவறுகளை துறந்து நாளைய தினத்தின் கவலைகளை மறந்து இன்றைய தினத்தின் ஒவ்வொரு நொடிகளையும் கொண்டாடும் இளைஞர்களின் இன்றியமையாத பழக்கங்களில் ஒன்றாக துடிக்கும் இசைக்கு துள்ளல் நடனமாடுவது மாறி வருகிறது. பிடித்த பாடல்களுக்கு நடனமாடுவதை இளைய தலைமுறை உயிர் மூச்சாக கருதுவதால் தான் சமூக வலைதளங்கள் அதற்கு எண்ணற்ற முக்கியத்துவம் அளித்து வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. பாரம்பரிய பரதக்கலை தொடங்கி இன்றைய நவீன நடனக்கலை வரை அனைத்து நடனங்களும் இளைஞர்களின் மன அழுத்தத்தை குறைத்து செல்போன் பயன்பாட்டை தவிர்க்க உதவுவதாக கூறுகிறார் நடன ஆசிரியர் கார்த்திக்.
இப்போ நீங்கள் டான்ஸ் ஆடும்போது மட்டும்தான் உங்களோட எல்லா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லாகவே டாப் டு பாட்டம் நடக்கும். ஸோ அந்த டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் நம்ம எவ்வளோ நேரம் ஆடினாலுமே நம்ம ஃபுல் ஃபோக்கஸும் அந்த சாங்லேயும் மியூசிக்லேயும் இருக்கிறதுனால ஸோ நம்ம அதுலேருந்து வெளியே எங்கேயுமே டைவர்ட்டே ஆக மாட்டோம். ஸோ கண்டிப்பாக அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பீஸ்ஃபுல் ஆயிரும். அதே மாதிரி நம்ம ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவோம். அந்த மியூசிக் கேட்க கேட்க நம்ம என்ன ஆயிருவோம்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரியான எந்த விஷயமும் இருக்காது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாகவே ஒரு சாங் கேட்போம். ஸோ டான்ஸும் ஆடும்போது அது வைப் ஆயிரும்.
நவீன வாழ்க்கை முறையில் வீட்டில் ஒரு குழந்தை மட்டும் இருக்கும் நியூக்ளியர் குடும்பங்கள் அதிகரித்து வருகிறது. இதனால் அவர்கள் விளையாடுவது குறைந்து நண்பர்கள் இல்லாத நிலையும் உள்ளது. தேர்வு பயம் நீங்கி வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக நடனம் மாற்றிவிடுகிறது என்பது பதின் பருவத்தினரின் கருத்தாக உள்ளது.
என் பேர் சாருமிதுனா. நான் வந்து ஒன் இயராக டான்ஸ் கற்றுட்ருக்கேன். எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக எக்ஸாம் அப்போ ஸ்ட்ரெஸ் ரொம்ப படிக்கிறதுனால அந்த மாதிரிலாம் வரும். பட் டான்ஸ் ஆடும் போது அது எல்லாத்தையும் நான் விட்டுறேன், ஜாலியாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஹஜ் புனித பயணத்தை மேற்கொள்ளும் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு யாத்ரீகர்களுக்கு மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் பாதுகாப்பான மற்றும் சுமூகமான பயணம் அமைய மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாட்டில் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அளவிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் தேசிய பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் திட்டம் திகழ்வதாக மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு இதுகுறித்த பயிலரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், இத்திட்டம் மூலம் உள்ளூர் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும் என்று கூறியுள்ளார். தொழில்துறையின் வளர்ச்சி குறித்து இங்கிலாந்துடன் பரஸ்பரம் விவாதித்ததாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக லண்டன், ஓஸ்லோ மற்றும் பிரசல்ஸ் நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் தமது இங்கிலாந்து பயணம் குறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள கட்டண உயர்வால் ஏற்படும் உலக வர்த்தக சவால்களுக்கு இடையில் இங்கிலாந்துடன் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான பேச்சுக்கள் நடைபெற்றதாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.